Hello government officer, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து யூனிட் 7ல் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் இவரை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இவரை பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா அடுத்து நமக்கு பேலன்ஸ் யார் இருக்கா? உருத்திரங்கண்ணனார் இவர் மட்டும்தான் இருக்கார். ஸோ அடுத்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இதோட நாம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம் இந்த ஏரியான்றது, ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே ஓகே குன்றக்குடி அடிகளார் பொறுத்த வரைக்கும் 7th new புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் 30 இருக்குது பாருங்கள். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இது நமக்கு 7th new புக்கில் தேர்ட் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேஜ் நம்பர் 30 குன்றக்குடி அடிகளார் பற்றி நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் டேட்டா இருக்குது. இதில் என்ன இருக்குன்றது இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்க்கலாம் வாங்க. மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவராக தான் வந்து இந்த குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இருந்திருக்காரு, ஓகேங்களா? ஸோ மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம்முடைய வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னாக்கா இந்த குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவராக இருந்திருக்காரு. இவர் வந்து குன்றக்குடியுடைய திருமடத்தின் தலைவராக இருந்திருக்காரு, ஓகேங்களா? ஸோ குன்றக்குடியில் திருமடத்தின் தலைவராக இருந்த இவர் தம்முடைய பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டு, சமூக தொண்டு, இலக்கிய தொண்டு இதெல்லாம் வந்து ஆற்றியிருக்காரு. Thirukkural நெறியை பரப்புவதை தம்முடைய வாழ்நாள் கடமையாக கொண்டவர். ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? Thirukkural நெறியை பரப்புவதை தம்முடைய வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? இந்த குன்றக்குடி அடிகளார். இவர் எழுதிய நூல்கள் பாருங்க. நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் போன்ற நூல்கள் எழுதியிருக்காரு. அது இல்லாமல் அருளோசை, அரிகை அறிவியல் உள்ளிட்ட இதழ்கள் வந்து எழுதியிருக்காரு, ஓகேங்களா? ஓகே, இப்போ குன்றக்குடி அடிகளார்னாலே வந்து என்ன ஞாபகம் வரணும்? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா இவர் வந்து மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம்முடைய வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவராக இருந்திருக்காரு இந்த குன்றக்குடி அடிகளார். அடுத்தது இவர் வந்து குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக இருந்திருக்காரு. அப்பொழுதுக்கு தன்னுடைய பேச்சு திறமையினாலும் எழுத்து திறமையினாலும் இறை தொண்டு, சமூக தொண்டு, இலக்கிய தொண்டு இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்தது Thirukkural நெறியை பரப்புவதை தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டவர், ஓகேங்களா? ஸோ Thirukkural நெறியை பரப்புவதை தம்முடைய வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? தவ திரு குன்றக்குடி அடிகளார். இவர் எழுதிய நூல்கள் நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் இதெல்லாம் வந்து இவர் எழுதிய நூல்கள் ஆகும். இவர் என்னென்ன இதழ்கள் எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா அருளோசை, அரிகை அறிவியல், ஓகேங்களா? இவர் எழுதிய இதழ்கள் என்னென்ன அப்படின்னாக்கா அருளோசை, அரிகை அறிவியல் என்பது அவர் எழுதிய இதழ்கள் ஆகும், சரிங்களா ஆஃபீஸர்? ஓகே, அப்படியே திரும்ப ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கோ பார்க்கலாம். மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம்முடைய வாழ்நாள் முழுவதுமாக தொண்டு செய்தவர் யார்? தவத்திரு குன்றக்குடி அடிகளார். மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம்முடைய வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? தவத்திரு குன்றக்குடி அடிகளார்.
Thirukkural நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், இதெல்லாம் வந்து இவர் எழுதிய நூல்களாகும். இவர் எழுதிய இதழ்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, அருளோசை, அறிக அறிவியல். ஓகேங்களா? அருளோசை, அறிக அறிவியல் என்பது இவர் எழுதிய இதழ்களாகும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து வந்து கொஸ்டின்றது எக்ஸாமில், அப்கமிங் எக்ஸாமில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸ் டேட்டா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா, இப்போ நம்ம 7th complete பண்ணிட்டோம். 11th ஓல்டில் பேஜ் நம்பர் 125லேருந்து 128 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னாக்கா, இது வந்து 11th old book சமயங்களின் பொதுநிதி அப்படின்ற இதில் குன்றக்குடி அடிகளார் இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் அதாவது வந்து ஒரு 3 பக்கத்துக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு 3.5 பக்கத்துக்கு தான் இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். நீங்கள் ஒரு ரீடு விட்டுக்கோங்க. எனக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. ஓகேங்களா? ஆனாலும் நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ 11th old புக்கில் பேஜ் 125ல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ஆரம்பித்து 128ல் இங்கே முடியுது. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ இந்த புக்கு பிடிஎஃப்ன்றது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். நம்ம டெலிகிராம் சேனலையும் ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து இது ஒரு டைம்ன்றது ரீடு விட்டுக்கோங்க. சரிங்களா ஆஃபீஸர்? ஓகே. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா Outsource தேவிரா புக்கில் வந்து பேஜ் நம்பர் 412 இருக்குது பாருங்கள், குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? ஸோ குன்றக்குடி அடிகளார் பொறுத்த வரைக்கும் பேஜ் 412 இருக்குங்களா? இவரை பற்றி இங்கே வந்து நிறைய டேட்டாஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நமக்கு இந்த டேட்டாவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். School book, 7th new book, அடுத்து இந்த தேவிரா புக்கு. ஓகேங்களா? குன்றக்குடி அடிகளார் அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னாக்கா அரங்கநாதன். குன்றக்குடி அடிகளாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னாக்கா அரங்கநாதன். சரிங்களா? ஸோ இவருடைய இயற்பெயர் அரங்கநாதன். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னாக்கா மயிலாடுதுறை அடுத்த நடுத்திட்டு அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். ஓகேங்களா? இவர் பிறந்த ஊர் எது? நடுத்திட்டு. அது எங்கே இருக்குது? மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது. எந்த ஆண்டு பிறந்தார்? 1925இல் பிறந்தார். குன்றக்குடி அடிகளார் எந்த ஆண்டு பிறந்தார்? 1925இல் பிறந்தார். இவர் ராபி சேது பிள்ளை அவர்களால் திருக்குறளில் ஈடுபாடு கொண்டவர். ஓகேங்களா? ஸோ திருக்குறளில் வந்து இவர் வந்து பயங்கர ஈடுபாடு கொண்டவர். ஓகேங்களா? ஸோ அதில் கூட என்ன பார்த்துருப்போம்? Thirukkural நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். பார்த்துருந்தோமா? Thirukkural நெறியை பரப்புவதை தம்முடைய வாழ்நாள் கடமையாக கொண்டவராக இருந்திருக்காரு. அதனால தான் வந்து குறட்செல்வம் அப்படின்ற நூலு கூட எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து யாரால் வந்து Thirukkural ஈடுபாடு கொண்டது காரணம் அப்படின்னாக்கா ராபி சேதுபிள்ளை. ஸோ திருக்குறளில் குன்றக்குடி அடிகளார் ஈடுபாடு கொண்டதற்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னாக்கா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். அடுத்தது விபுலானந்த அடிகளால் தீண்டாமை விளக்குணர்வு பெற்றவராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? தீண்டாமை விளக்குணர்வு பெற்றது வந்து யாரால் அப்படின்னாக்கா விபுலானந்த அடிகள். அடுத்தது பள்ளி இறுதி வகுப்பு வரையில் படித்தவராக இருந்திருக்காரு. 1944இல் தர்மபுர ஆதீனத்தில் கணக்கர் பணியில் சேர்ந்தார். ஓகேங்களா?
தருமபுரி ஆதீனத்தில் கணக்கராக வேலை பார்த்துருக்காரு 1944 கட்டத்தில். அடுத்தது 1945 முதல் 48 இந்த காலகட்டத்தில் தமிழை முறையாக கற்று வித்துவான் என்ற பட்டம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ஸோ 1945 to 48 இந்த காலகட்டத்தில் தமிழ் மொழியை முறையாக கற்று வித்துவான் என்ற பட்டத்தை பெற்றிருக்காரு. தருமபுரி ஆதீனத்தின் 25 பட்டமாக விற்றிருந்த சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இவரை துறவு நெறிப்படுத்தி இவரின் பெயரை கந்தசாமி தம்பிரான் என்று பெயரிட்டார். ஓகேங்களா? ஸோ இவருக்கு வந்து கந்தசாமி தம்பிரான் அப்படின்ற பட்டத்தை வந்து தருமபுரி ஆதீனத்தின் தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா கந்தசாமி தம்பிரான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பெயராற்றியிருக்காரு. அடுத்தது 1945 தர்மபுர ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான் ஆனார். பின் குன்றக்குடி டு திருவண்ணாமலை ஆதீனத்தின் குரு பூசையில் கலந்து கொண்டு சமய சொற்பொழிவாற்றினார். இதனால் உவந்த அந்த மடத்தின் ஆதீனகத்தர் திருப்பெருந்திரு, ஓகேங்களா? ஸோ திருப்பெருந்திரு ஆறுமுக தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முறையின்படி தர்மபுர ஆதீனத்திடமிருந்து அனுமதி பெற்று 1949 இந்த காலகட்டத்தில் தமது மடத்திற்கு ஆதீன இளவரசராக கந்தசாமி தம்பிரானை ஆக்கினார். ஏன்னா கந்தசாமி தம்பிரான் இந்த பேரை நோட் பண்ணிக்கோங்க. கந்தசாமி தம்பிரான் என்று அழைக்கப்பட்டவர் யார்? குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க டேட்டாஸ், இதில் வந்து இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கந்தசாமி தம்பிரான் இருக்குது பார்த்தீங்களா? கந்தசாமி தம்பிரான் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னாக்கா குன்றக்குடி அடிகளார் அவர்கள். ஓகேங்களா ஆஃபீஸர்? அப்பொழுது அவருக்கு அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்ற பெயர் சூட்டப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், அருணாச்சல தேசிக, ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 16/6/1952 அந்த மடத்தின் தலைமையை ஏற்று 45வது குருமகா சந்தினதான, அதாவது வந்து சந்திதானமாக விளங்கினார். ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் ரீடு விட்டுக்கோங்க. சரிங்களா? மக்கள் பணியில் அடிகளார் ஆகி ஊர் பேரும் சேர்ந்து குன்றக்குடி அடிகளார் என பெயர் அமைந்தது. ஓகேங்களா? ஸோ மக்கள் பணியில் அடிகளாராக இருந்து ஊருடைய பேர் என்ன? குன்றக்குடி. ஸோ சேர்ந்து மொத்தமாக அவர் வந்து குன்றக்குடி அடிகளார் என அழைக்கப்பட்டார். ஏன்னா இவருடைய இயற்பெயர் என்ன? அரங்கநாதன். இவருக்கு கந்தசாமி தம்பிரான் என்ற பெயர் வைக்கப்பட்டது. அடுத்தது அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்ற பெயர் சூட்டப்பட்டது. அப்புறம் மக்கள் பணியில் ஈடுபட்டதுனால அடிகளாராக ஆகி ஊர் பேர் என்ன? குன்றக்குடி, சேர்ந்து குன்றக்குடி அடிகளார் என அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 4 பேர் பார்த்துருக்கோம். அவருடைய இயற்பெயர் அரங்கநாதன். இவருக்கு வந்து கந்தசாமி தம்பிரான் என்ற பெயரும் அடுத்தது அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்ற பெயரும் சூட்டப்பட்டது. இவர் வந்து மக்கள் பணியில் அடிகளாராகி ஊரோட பேர் என்ன? குன்றக்குடி என்று இருந்ததால் குன்றக்குடி அடிகளார் என இவருக்கு பெயர் அமைந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த 4 பேர் நோட் பண்ணிக்கிறீங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, கடவுள் மறுப்பு இயக்கத்தின் எதிர்ப்பை தாக்கு பிடிக்க 11/8/1952 இந்த காலகட்டத்தில் குன்றக்குடியில் பெரும் மாநாடு நடத்தினார். இதெல்லாம் ஜஸ்ட் ரீடு விட்டுக்கோங்க. இந்த மாநாட்டின் விளைவுதான் அருள்நெறி திருக்கூட்டம். இதனுடைய முதல் மாநாடு 10/7/1954 தேவக்கோட்டையில் ராஜாஜி தலைமையில் நடந்தது. ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி நமக்கு வந்து ஸ்கூல் சிலபஸில் இருக்குன்றதுனால டேட்டா நம்ம கையில் இருக்குது. அதனால் நம்ம ஒரு டைம் ஆச்சு நம்ம ரீட் பண்ணிட்டு போகணுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் இதை ரீட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாமல் போகாதீங்க. ஏன்னா சிலபஸ்லேயே நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது தமிழறிஞர் தமிழ் தொண்டெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது டாப்பிக்லாம். அதனால் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், தெய்வீக பேரவை அமைப்பின் தலைவராக 1969 to 76 வரை இருந்திருக்காரு. ஓகே. 1972 சோவியத் ஒன்றியத்துக்கு சென்று வந்த காரணத்தால் குன்றக்குடி கிராம திட்டத்தை தொடங்கினார். ஓகேங்களா? ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. குன்றக்குடி கிராம திட்டத்தை தொடங்கியவர் யார்? குன்றக்குடி அடிகளார். எந்த ஆண்டு? 1972. ஓகேங்களா? எங்கே போயிட்டு வந்து? சோவியத் ஒன்றியத்துக்கு போயிட்டு வந்த காரணத்தால். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க ஆஃபீஸர். அடுத்தது இவருடைய இதழ்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மணிமொழி, தமிழகம், அருளோசை. ஓகேங்களா? இவருடைய இதழ்கள் வந்து மணிமொழி, தமிழகம், அருளோசை. இங்கே நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன பார்த்தோம்? அருளோசை, அரிகை அறிவியல். ஓகேங்களா? ஸோ அருளோசை, அரிகை அறிவியல் என்ற இதழ் எழுதியிருக்காரு. ஸ்கூல் புக் டேட்டாவில் நமக்கு இருக்குது. இங்கே எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது அப்படின்னாக்கா மணிமொழி, தமிழகம். அப்போ மொத்தம் 4 இதழ்கள் நோட் பண்ணிக்கோங்க. அருளோசை, அரிக அறிவியல், அடுத்தது மணிமொழி, தமிழகம். சரிங்களா? மொத்தம் 4 இதழ்கள் இருக்குது. 4மே நோட் பண்ணிக்கோங்க. இதழ்கள், நூல்கள், அவருடைய இயற்பெயர் என்ன, சிறப்பு பட்டம், இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அவர் ஏதாவது திட்டம் ஏதாவது, அதாவது ஏதாவது விஷயத்தை இனிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? இதழ்கள் என்னென்ன? அருளோசை, அரிக அறிவியல், மணிமொழி, தமிழகம். ஓகேங்களா? மிகச்சிறந்த மேடை பேச்சாளராக இருந்திருக்கார். அடுத்து இவருடைய நூல்கள் பாருங்கள். அப்பர் விருந்து, நாயன்மார் அடிச்சுவட்டில், ஆலய சமுதாய மையங்கள், தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூல். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆலயங்கள் சமுதாய மையங்கள். ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் வச்சிங்களா? ஆலயங்கள் சமுதாய மையங்கள். ஓகேங்களா? இந்த நூலானது தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூலாகும். தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னாக்கா இந்த ஆலயங்கள் சமுதாய மையங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆஃபீஸை நோட் பண்ணிக்கோங்க. ஆலயங்கள் சமுதாய மையங்கள், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூலாகும். அடுத்து திருவள்ளுவர் காட்டும் அரசியல், திருவள்ளுவர் காட்டும் அரசியல். ஓகேங்களா? இது வந்து அவர் தான் எழுதியிருக்காரு. திருவள்ளுவர் காட்டும் அரசு அவர் தான் எழுதியிருக்காரு. பாரதி யுகசந்தி, மண்ணும் மனிதர்களும். ஓகேங்களா? இது வந்து இவருடைய சுயசரிதை ஆகும். குன்றக்குடி அடிகளார் அவருடைய சுயசரிதை. ஓகேங்களா? தன் வரலாறு என்பது என்ன அப்படின்னாக்கா சுயசரிதை. அது என்ன அப்படின்னாக்கா மண்ணும் மனிதர்களும் உள்ளிட்ட எத்தனை நூல்கள் எழுதியிருக்கார்? 23 நூல்களை இயற்றியிருக்கார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. 1995 இயற்கை எழுதியிருக்கார். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், குன்றக்குடி அடிகளார் அவருடைய இயற்பெயர் என்ன? அரங்கநாதன். சரிங்களா? குன்றக்குடி அடிகளார் இயற்பெயர் என்ன? அரங்கநாதன். இவர் எங்கே பிறந்தார்? மயிலாடுதுறை அருகில் உள்ள நடுத்திட்டு என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய காலம் 1925 முதல் 1995 வரை. 1925 முதல் 1995 வரை இவருடைய காலமாகும். அடுத்தது இவர் திருக்குறளில் ஈடுபாடு கொண்டதற்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னாக்கா ராபி சேதுப்பிள்ளை. ஓகேங்களா? ராபி சேதுப்பிள்ளை தான் வந்து இவர் திருக்குறள் ஈடுபடுறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. அடுத்தது விபுலானந்த அடிகள் அவர்களால் தீண்டாமை விளக்குணர்வு பெற்றிருக்காரு. யாரால் அப்படின்னாக்கா விபுலானந்த அடிகள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இவருக்கு கந்தசாமி தம்பிரான் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. கந்தசாமி தம்பிரான் என்று அழைக்கப்பட்டார். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். இவர் வந்து மக்களுக்கு வந்து பணியாற்றியிருப்பார், அடிகளாராகி பணியாற்றியிருப்பார். அதனால் வந்து குன்றக்குடி, ஊர் பேர் வந்து குன்றக்குடின்றதுனால குன்றக்குடி அடிகளார் என பெயர் அமைந்தது. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 1972 சோவியத் ஒன்றியம். சோவியத் ஒன்றியம் என்றது என்ன அப்படின்னாக்கா ரஷ்யா. சரிங்களா? அது வந்து முன்னாடி வந்து சோவியத் யூனியன் தான் சொல்லுவாங்க. சோவியத் யூனியன் என்பது தற்போது ரஷ்யா என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ரஷ்யா போயிட்டு வந்திருப்பார். சோவியத் யூனியன் போயிட்டு வந்த காரணத்தினால குன்றக்குடி கிராம திட்டம் அப்படின்றது தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? குன்றக்குடி கிராம திட்டம் என்பதை தொடங்கியிருப்பார். இவருடைய இதழ்கள் என்னென்னு பாருங்கள். மணிமொழி, தமிழகம், அருளோசை, அருகே அறிவியல். இவர் எழுதிய இதழ்கள் மணிமொழி, தமிழகம், அருளோசை, அருகே அறிவியல். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, மைண்டில் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மணிமொழி, தமிழகம், அருளோசை, அருகே அறிவியல். அடுத்து இவர் எழுதிய நூல்கள் பாருங்கள். நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து என்னென்ன நூல்கள் இருக்கும்? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். இதுதான் அவர் எழுதிய நூல்கள் பார்த்தோம். நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். அந்த ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்பது தான் தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூலாகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அது இல்லாமல் அப்பர் விருந்து அவரே எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டே இருக்குது, இது நோட் பண்ணிக்கோங்க. இது எனக்கு என்னமோ இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுது. அப்பர் விருந்து யார் அப்படின்னாக்கா குன்றக்குடி அடிகளார். அடுத்தது குறட்செல்வம் அப்படின்றது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? குறட்செல்வம் அப்படின்னு இருக்குது அவர் எழுதிய நூல்களில். அது இல்லாமல் திருவள்ளுவர் காட்டும் அரசு, திருவள்ளுவர் காட்டும் அரசு, திருவள்ளுவர் காட்டும் அரசியல், பாரதி யுகசந்தி, இதுவும் ரொம்ப முக்கியமாக தெரியுது. ஓகேங்களா? பாரதி யுகசந்தி யார் அப்படின்னாக்கா குன்றக்குடி அடிகளார். அது இல்லாமல் இவருடைய சுயசரிதை நூல் என்ன? மண்ணும் மனிதர்களும். இவருடைய சுயசரிதை நூல் என்ன? மண்ணும் மனிதர்களும். மொத்தம் எத்தனை நூல்கள் எழுதியிருக்காரு? 23 நூல்களை எழுதியுள்ளார். ஓகேங்களா ஆஃபீஸர்? சரிங்களா? ஓகே, இப்போ நான் கொஸ்டின் கேட்குற ஆன்சர் பண்ணுங்கள். குன்றக்குடி அடிகளார் அவருடைய இயற்பெயர் என்ன? குன்றக்குடி அடிகளாருடைய இயற்பெயர் என்ன? அரங்கநாதன். ஓகேங்களா? குன்றக்குடி அடிகளாருடைய இயற்பெயர் என்ன? அரங்கநாதன். ஓகே, அவர் எங்கே பிறந்தார்? நடுத்திட்டு. நடுத்திட்டு என்பது எங்கே இருக்குது? மயிலாடுதுறை அருகில் உள்ளது. ஓகேங்களா? மயிலாடுதுறை அருகில் தான் நடுத்திட்டு இருக்குது. அவருடைய காலம் என்ன? 1925 பிறந்திருப்பார். 1995 இயற்கை எதிர்ப்பார். ஓகேங்களா? அடுத்தது இவருக்கு என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குது? கந்தசாமி. ஓகேங்களா? கந்தசாமி தம்பிரான் அப்படின்ற பெயர் இருக்குது. அடுத்தது அருணாச்சல கந்தசாமி தம்பிரான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். ஓகேங்களா? அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அப்படின்ற பட்டம் இருக்குது. ஓகேங்களா? இந்த பெயர்கள்லாம் அவருக்கு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இவர் வந்து 1972 சோவியத் யூனியன் போயிட்டு வந்திருப்பார். போயிட்டு வந்துட்டு தான் வந்து என்ன ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்? குன்றக்குடி கிராம திட்டம். ஓகேங்களா? அந்த பேரை நோட் பண்ணிக்கோங்க. என்ன திட்டம் அப்படின்னாக்கா குன்றக்குடி கிராம திட்டம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகே, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவருடைய நூல்கள். ஓகேங்களா? ஸோ நூல்கள்னாலே வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்குது? நாயன்மார் அடிச்சுவட்டில், அடுத்தது ஆலயங்கள் சமுதாய மையங்கள், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குமா. அடுத்தது குறட்செல்வம், குறட்செல்வம் இதுதான் இவர் தான் எழுதியிருப்பார். அடுத்தது அப்பர் விருந்துங்களா? Okay, super. Appar விருந்து அவர் தான் எழுதியிருக்காரு. அடுத்தது என்ன எழுதியிருக்காரு? பாரதி யுகசந்தி, பாரதி யுகசந்தி அவர் தான் எழுதியிருக்காரு. அடுத்தது திருவள்ளுவர் காட்டும் அரசியல், திருவள்ளுவர் காட்டுகின்ற அரசு அப்படின்ற ஒரு நூலும், அரசியல் திருவள்ளுவர் காட்டும் அரசியல் அப்படின்ற நூலும் எழுதியிருக்காரு. இவருடைய சுயசரிதை நூல் என்ன? இவருடைய சுயசரிதை என்ன அப்படின்னாக்கா மண்ணும் மனிதர்களும். ஓகேங்களா? இந்த நா போட்டிருக்காங்க, சரிங்களா? மண்ணும் மனிதர்களும் இதுதான் வந்து இவருடைய சுயசரிதை நூலாகும். ஓகேங்களா? சுயசரிதை அல்லது தன் வரலாறு அப்படின்னு கூட சொல்லலாம். சுயசரிதை அல்லது தன் வரலாறு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் வந்து மண்ணும் மனிதர்களும். மொத்தம் எத்தனை நூல்கள் எழுதியிருக்காரு? 23 நூல்களை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னாக்கா ஆலயங்கள் சமுதாய மையங்கள். ஓகேங்களா? ஸோ ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்பது தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூலாகும். ஓகேங்களா ஆஃபீஸர்? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து இவருடைய இதழ்கள் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இதழ்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஸ்கூல் புக்கில் அருளோசை அரிக அறிவியல் இருக்குமா? அருளோசை அரிக அறிவியல்ன்றது ஸ்கூல் புக் டேட்டாவில் இருந்துச்சு. இங்கே எக்ஸ்ட்ரா நம்ம என்ன நோட் பண்ணிக்கிட்டோம்? மணிமொழி, மணிமொழி அப்புறம் தமிழகம். சரிங்களா? மணிமொழி தமிழகம் இதெல்லாம் வந்து இவருடைய இதழ்கள். ஓகேங்களா? இதெல்லாம் இவருடைய இதழ்கள் ஆகும். ஓகேங்களா? ஈஸியாக இருக்குங்களா? ஸோ ஓரளவுக்கு வந்து இவர் பற்றின டீட்டெயில்ன்றது நான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா இருந்தெல்லாம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் அப்படியே வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்லியிருக்கேன், இங்கே என்ன இருக்குன்றத ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஆனால் நான் சொன்ன விஷயங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கண்டிப்பாக கேட்க வேண்டிய ஏரியா. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் வந்து குன்றக்குடி அடிகளார் பொறுத்த வரைக்கும் எத்தனை நூல்கள் அப்படின்னாக்கா 23 நூல்கள்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா ஆஃபீஸர்? ஓகே, நாம் இப்போது குன்றக்குடி அடிகளார் பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மைண்டில் ஸ்டோர் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வந்து உருத்திரங்கண்ணனார் வீடியோன்றது அப்லோட் பண்ணுறேன். Thank you.